மிதுன லக்ன வாசக அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது ஏப்ரல் மாத லக்ன பலனை பார்ப்போம். லக்னாதிபதி புத பகவான் 4 குடைவராகவும் வந்து 9ஆம் இடத்தில் கோணம் பெற்று இருப்பதும், லக்ன யோகாதிபதி சுக்கிர பகவான் 5, 12 குடைவராக வந்து 9ஆம் இடத்தில் புத பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பும், லக்னத்தில் ராகு பகவான் 7, 10 கூடிய நட்சத்திரமான குரு பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்று இருக்கக்கூடிய நிலையில் உடல் ஆரோக்கியம், கௌரவம், தேவைக்கேற்ற பணவரவு வந்து கொண்டிருக்கும். அடுத்ததாக லக்னத்திற்கு 6க்கும் 11க்கும் உடைய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்தில் இருந்து லக்னத்திற்கு 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலையில் ஒரு சிலருக்கு சகோதர ஒற்றுமை குறைவதற்கும் சகோதரர் வகையில் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் காலமாகவும் அமையும். அடுத்ததாக ராகு கேதுகளுக்கு இடையே எல்லா கிரகமும் அமைந்து ராகு குரு பகவான் சாரத்தை பெற்றிருப்பதும், 7ஆம் இடத்தில் கேது பகவானும் மிதுன லக்னத்திற்கு யோகாதிபதியான சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் ஏப்ரல் 8ஆம் தேதிக்கு பிறகு மீனராசியை அடையக்கூடிய புத பகவானால் ஒரு சிலருக்கு ராகு புத்தி நடந்து கொண்டிருக்கிற காலமாக இருக்குமானால் மிகப்பெரிய ராஜயோகம் ஏற்படக்கூடிய காலமாகவும் எதிர்பாராத நிலையில் தனவரவு உண்டாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் இந்த கால சர்ப யோக அமைப்பு உண்டாக்கக்கூடும். அடுத்ததாக கல்வி நிலையை பொறுத்தவரை நாளுக்குடைய புத பகவான் சுக்கிரனோடு சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலையும், லக்னத்தில் குரு பகவான் சாரத்தை பெற்ற ராகு அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் தெளிவான சிந்தனையும் படிக்கக்கூடிய வகையில் உற்சாகத்தையும் ஏற்படுத்துவதோடு ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பையும் அல்லது வெளியூர் சென்று படிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் உருவாக்கக்கூடும். அடுத்ததாக தொழில் வகையில் 10 கூடிய குரு பகவான் 9 கூடிய அதிபதியோடு சேர்ந்து லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலையில் ஏப்ரல் 14ஆம் தேதி வரை 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானாலும் ஏப்ரல் 14க்கு பிறகு லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிற சூரிய பகவானாலும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சிறப்பாக தொழில் செய்வதோடு மனதிற்கு ஏற்றவாறு வருவாயும் வந்து கொண்டிருக்கும். அடுத்ததாக ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் மேஷராசியை அடையக்கூடிய சூரிய பகவான் உச்சம் பெறுகிற காலம் 10 கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்திலே இருந்து சூரிய பகவானை பார்க்கக்கூடிய அமைப்பு அரசு அல்லது தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் வகையில் எந்த வகையான சங்கடமோ அல்லது மன வருத்தமோ ஏற்படாத அதே நேரம் ஒரு சிலருக்கு விருப்பத்திற்கு ஏற்றவாறு இடமாற்றம் பெறக்கூடிய சந்தர்ப்பமோ ஒரு சிலருக்கு புதிய தொழில் பெறக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக கூட்டு தொழிலை பொறுத்தவரை 7ஆம் இடத்தில் குரு பகவான் ஆட்சி பெற்றிருப்பதும் கூடவே கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் சனி பகவானும் 7ஆம் இடத்தில் சேர்ந்து இருக்கிற காரணத்தால் ஒரு சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் அல்லது தொழிலை மாற்றி அமைக்கக்கூடிய நிலை ஏற்படுவதோடு புது முயற்சியை கையாண்டு தொழிலை விரிவு செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கக்கூடும். கூட்டாளிகளிடத்தில் ஒரு இணக்கமான போக்கு ஏற்படுவதற்கும் இந்த கிரக நிலைகள் சாதகமாகவே அமையும். அடுத்ததாக 6 கூடிய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்தில் விரயம் ஏறி 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலையில் மறைமுகமான எதிரிகள் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கும் எந்த வகையிலாவது மறைமுகமான எதிர்ப்புகள் ஒரு சில தொல்லைகள் கொடுப்பதற்கும் இந்த காலம் காரணமாக இருந்தாலும் எதிர்ப்பாளர்களால் ஏற்படுத்தக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய சக்தியை லக்னத்தில் இருக்கும் ராகு பகவானும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனாலும் எதிரிகளை சமாளிப்பதோடு அவர்களால் எந்த விதமான இடர்பாடுகளும் ஏற்படாது. அதே நேரம் ஒரு சிலருக்கு கடன் பெறக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி ஒரு சில மன சங்கடங்களையும் உருவாக்கக்கூடும். அடுத்ததாக 6ஆம் இடத்தை 6 கூடிய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்தில் இருந்து பார்க்கக்கூடிய நிலையில் ஒரு சிலருக்கு எந்த வகையிலேயாவது கடன் பெறக்கூடிய சந்தர்ப்பமும் வீடு நிலம் போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நிலையில் அதற்காகவே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கும். அடுத்ததாக லக்னத்தில் ராகு பகவான் குரு பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்று இருப்பதும் குடும்பாதிபதி சந்திர பகவான் மாத ஆரம்ப நாள் அன்று 8ஆம் இடத்தில் அமர்ந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிலையும் குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படுவதற்கும் குடும்பத்திற்கு தேவையான அலங்கார பொருள்கள் வாங்குவதற்கும் வண்டி வாகன சேர்க்கைக்கும் இந்த காலம் சாதகமாகவே அமையும். அடுத்ததாக லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் 10 குடைவரோடு சேர்ந்த கேது பகவான் ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு பிறகு கேது பகவான் நட்சத்திர சாரமான மூல நட்சத்திர சாரத்தில் குரு பகவான் வக்கரம் பெறுகிற நிலையில் இதற்கு முன்னால் ஒரு சிலருக்கு திருமணம் கூடி தடை ஏற்பட்டு விட்ட நிலையில் இப்பொழுது திருமணம் கைகூடி வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கக்கூடும். இறை வழிபாடாக வடக்கு முகம் பார்த்த காளியை வழிபடுவதாலும் அல்லது விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவதாலும் கூடுதலான நற்பலன்கள் பெறக்கூடிய மாதமாக அமையும். நன்றி, வணக்கம்.